Welcome to Renuka Recipe and Vlogs. வணக்கம் அனைவருக்கும். நான் Renuka Recipe and Vlogs. நாங்கள் இன்றைக்கு செய்ய போகிறது மெத்தி ரொட்டி, வெந்தயக்கீரை போட்ட ரொட்டி. இது உடலுக்கு மிகவும், இந்த வெந்தயம் வந்து பல விதத்தில் பயனளிக்கக்கூடியது, நல்ல உடலுக்கு நன்மை பயக்கிற ஒரு அருமருந்தான பொருள். இது வயிற்றுல உள்ள பிரச்சனைகள் எல்லாத்துக்குமே, நீரிழிவு நோய்கள் எல்லாத்துக்குமே இந்த வெந்தயங்கள் பாவிக்கிறது கூடுதலாக உள்ளது. இந்த வெந்தயக்கீரையும் அதே போல் பயனுள்ளது. அதை பயன்படுத்தி நாங்கள் இன்றைக்கு இந்த ரொட்டியை செய்து கொள்ளுவோம். இந்த ரொட்டி செய்கிறது எப்படின்றதை பார்ப்போம் வாங்கும். இந்த வெந்தயக்கீரையை நாங்கள் வீட்டிலேயே இலகுவாக வளர்த்தெடுத்து கொள்ளலாம். நான் வீட்டில் வளர்த்தெடுத்த வெந்தயக்கீரையிலேருந்து தான் இந்த ரொட்டிக்கு தேவையான கீரையை பயன்படுத்தி இருக்கிறேன். இதில் ஒரு கைப்பிடி வெந்தயக்கீரை எடுத்து க்ளீன் பண்ணி எல்லாம் கழுவி எடுத்து வச்சுக்கிறோம். இதை நாங்கள் நல்ல தூளாக வெட்டி எடுத்துக்கொள்ளுவோம். இந்த வெந்தயக்கீரையை வெட்டி எடுத்தாச்சு. நாங்கள் இதை போட்டு இந்த ரொட்டியை குழைச்சி கொள்ளுவோம். இதில் எழுநூற்றம்பது கிராம் ஆல் பர்பஸ் ஃப்ளோர் எடுத்துருக்கிறேன். இதில் ஒரு கைப்பிடி வெந்தயக்கீரை கழுவி தூள் தூளாக வெட்டி வச்சுருக்கிறேன். எங்களோட ருசிக்கேற்ற மாதிரி உப்பு போட்டுக்கொள்ளுவோம். இதில் கொஞ்சம் எண்ணெயும் விட்டு தண்ணியில் தண்ணியை விட்டு நாங்கள் இந்த வெந்தயக்கீரை ரொட்டியை குழ மாவை வந்து குழச்சி கொஞ்சம் நேரம் ஒரு பதினஞ்சு இருபது நிமிஷம் வச்சு போட்டு அப்புறம் எடுத்து சுடுவோம். இப்போ இந்த மாவுக்குள்ளே இந்த வெட்டி இருக்கிற வெந்தயக்கீரையை போட்டுக்கொள்வோம். எங்களோட ருசிக்கு ஏற்ற மாதிரி போட்டுக்கொள்ளலாம். நான் இதில் ஒரு டீஸ்பூன் உப்பு போடுறேன். இதில் ஒரு மூன்று டேபிள் ஸ்பூன் எண்ணெய் விட்டுருக்கிறேன். எல்லாத்தையும் கலந்து போட்டு நாங்கள் தண்ணி விட்டு இதை குழைச்சி எடுத்துக்கொள்வோம்.
இதில் அரை டீஸ்பூன் திருப்ப உப்பு போடுறேன். உப்பு காணாமல் இருக்கிறபடியாக ஒன்றரை டீஸ்பூன் உப்பு போட்டிருக்கிறேன். இதை நாங்கள் இந்த மெல்லிய சூடான இளஞ்சூடான தண்ணியை விட்டு குழைச்சி எடுத்துக்கொள்ளுவோம். பச்சை தண்ணியிலேயும் குழைக்கலாம். கொஞ்சம் ரொட்டி வந்து கொஞ்சம் சொஃப்டாக வரும். அப்போ அதுக்காக வேண்டி தான் நான் கொஞ்சம் இளம் சூட்டு தண்ணியில் குழைக்கிறேன். இதில் கொஞ்சமாக எண்ணெய் விட்டுட்டு நான் இதை ரெண்டு குழைச்சி போட்டு மூடி வைக்கிறேன்னு சொன்னால் கையில் ஒட்டாமல் இருக்கிறதுக்காண்டி இதில் கொஞ்சம் எண்ணெய் விட்டு இந்த டோவை பிரட்டி எடுத்துக்கொள்வோம். இது மூடி போட்டு ஒரு இருபது நிமிஷம் இருக்கட்டும், பிறகு எடுத்து சுடுவோம். இப்போ இந்த நாங்கள் குழைச்சி வச்ச இந்த மாவை சின்ன சின்ன உருண்டைகளாக பிடிச்சிக்கொள்வோம். இப்போ இந்த வெந்தயக்கீரை போட்ட ரொட்டி ம டோவை வந்து சின்ன சின்ன உருண்டைகளாக பிடிச்சாச்சு. இனி இதை நாங்கள் ரொட்டியாக தட்டி எடுத்துக்கொள்ளுவோம். நான் இந்த ரொட்டியில் ரொட்டி தட்டுற இதில் தான் செய்ய போகிறேன்.
இப்படி நாங்கள் எல்லா மாவையும் ரொட்டியை தட்டி எடுத்துக்கொள்ளுவோம். இனி நாங்கள் இந்த வெந்தயக்கீரை போட்ட ரொட்டியை, இந்த மெத்தி ரொட்டியை சுட்டு எடுத்துக்கொள்ளுவோம். இதில் கொஞ்சமாக நான் இதில் எண்ணெய் விட்டுக்கொள்கிறேன் கீழே. இந்த ரொட்டி சுட்டு முடிஞ்சுது. இதே மாதிரி மற்ற ரொட்டியும் போட்டு சுட்டு எடுத்துக்கொள்வோம்.
நல்ல ஆரோக்கியமான சுவையான இந்த வெந்தயக்கீரை போட்ட வெந்தய கீரை ரொட்டி செய்து முடிஞ்சது. இதே மாதிரி நீங்களும் செய்து இதன் பலன்களை பெற்றுக்கொள்ளுங்கள். நாங்கள் இன்றைக்கு இந்த வெந்தயக்கீரை ரொட்டியோட மீன் குழம்பும் சேர்த்து சாப்பிட்டோம். நாங்கள் இதுக்கு எந்த சம்பலண்டான மரக்கறி குழம்போ மீன் குழம்பு இறைச்சி குழம்பு எந்த இதுவும் ரொட்டிக்கு சேர்த்து சாப்பிட நல்லா இருக்கும். எல்லா ரொட்டிகளுக்குமே எல்லா கறியுமே நல்லா சேர்த்து சாப்பிட நல்லா இருக்கும். இதே மாதிரி நீங்களும் செய்து இதன் பலன்களை பெற்றுக்கொள்ளுங்கள். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம். மீண்டும் இன்னொரு சமையல் குறிப்புடன் சந்திப்போம்.